ஸோ அன்பானவர்களே, இயற்கை உன்னை படைச்சி உன்னை சுற்றி பா இவ்வளோ கொடுத்துச்சு பா. இயற்கை அது அழகு, நீர்வீழ்ச்சி, காய், கனி, ஆப்பிள் பழங்கள், வா எல்லாத்தையும் வெட்டி தின்னுட்டியடா பாவி. கனிமங்களை தனிமங்களை எல்லாம் வெட்டி வெட்டி விற்றுட்டு கழிவுகளை சுமக்கும் ஒரு இந்திய நாடாக மாறி போனியே. ஆ சரி விடு, களவும் கற்று மற என்பது போல் கொஞ்ச நாளைக்கு இயற்கை பயங்கரமாக கோபத்தில் இருக்குது. இயற்கை எப்போ வேணாலும் தரமட்டமாகிடும். அது ரொம்ப கிட்டத்தட்ட தான் இருக்குது, இருந்தாலும் ஜாலியாகிடும். என்ன நேற்று செத்து போச்சுப்பா, நேற்று செத்து போச்சு. இந்த காரு கீரெல்லாம் நல்லா நாசமாக போக போகுது, வீடு வீடு பங்களாலாம் அழிய போகுது. ஆதி அம்பானி கிம்பானி எல்லாம் சாவ போகிறேன், ஒன்றுமே இல்லை. ஐயோ ஜாலியாக டான்ஸ் போடு, ஜான் பாஸ்கோ மாதிரி ஆடு பாடு, மகிழ்ச்சியாயிரு. நாளைக்கு இன்னும் இல்லையா, நாளைக்கு உலகம் இருக்காது. ஜான் பாஸ்கோ இப்போ செத்து போனாலும் செத்து போயிடுவேன். ஆமாம் டேய் பாவிங்களா, இந்த பிரியாணியும் குவாட்டரையும் வாங்கி தின்னுட்டு உரிமைடா ஓட்டு எவ்வளோ பெருசு தெரியுமா? அந்த உலகத்தை விட பெரியதை அதை வித்துட்டீங்களாடா தேச துரோகிகளை. நீங்கள் பண்ண பாவத்துக்கு உங்கள் குழந்தைகள் பெற்றவர்கள் பண்ண பாவம் பிள்ளைகளை சேரணுமா? உன் கண்ணெதிர்க்க குழந்தை சாவுதுடா. ஜாலியாக இருங்க. ஆ களவும் கற்றுமற. நான் நேற்று செத்து போச்சு, நாளைக்கு இல்லை, இன்றைக்கி ஜாலியாக இரு. நாளைக்கு பேசுகிறேன் இருந்தா, நாளைக்கு பேசுகிறேன் இருந்தா, உயிரோடு இருந்தா.